ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. Day 62ஓட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பிரஜன் வந்துட்டு போயிட்டு சோகத்தில் உட்காந்துட்டு சாண்ட்ரா வந்துட்டு போய் திவ்யா ட்ரெஸ் ஏதோ எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த கூடையில் ஏதாவது வச்சிருப்பியா, நான் எடுத்து இங்கே வச்சிட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. வேண்டாம், no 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 thanks அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எடுத்து வச்சுருக்காங்க. என்ன ஆச்சுக்கா, நானே எடுத்து வைக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. உடனே சாண்ட்ரா ஓவர் ரியாக்ஷன் பண்ணி இப்போ என்ன வேணும் உனக்கு, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்ல, அக்கா நான் என்னக்கா பண்ணேன், நீ என்ன பண்ணேன்னு சொல்லணுமா சொல்லணுமா அப்படின்னு சொல்லி ஒரே கத்தா கத்துது. இது யார் அது பைத்தியமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க தோணுச்சு. இத்தனை நாள் ஜோடி போட்டு சுற்றினப்பெல்லாம் தெரியலையாமா. இப்போ வந்துட்டு சாண்ட்ரா வந்துட்டு பிரஜன் போனதுக்கு காரணம் திவ்யான்ற மாதிரி இவங்களா ஒரு கற்பனையை பண்ணிக்கிட்டு அவங்கக்கிட்ட கோவத்தை வளர்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஆஷாவே கத்துறாங்க. எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல. திவ்யாவுமே குழம்பி போயிட்டு என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்ல, அப்புறம் ரம்யா அதுக்கப்புறம் சபரி எல்லாம் வராங்க. திவ்யாவை கன்வின்ஸ் பண்ணி நீ போ, அவங்க வேற ஏதோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் கத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்ல, என்ன வேற என்ன, வேற எதுவும் இல்லை இதான் அப்படின்னு சாண்ட்ரா சபரிக்கிட்டையுமே கத்துறாங்க. ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு சபரியுமே கவனம் போயிடுறாரு. சபரி உனக்கு தேவையாப்பா, அவங்க கிட்டலாம் எதுக்குப்பா போய் வாயை கொடுக்குற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைட் முடிஞ்சது. மார்னிங் வந்துட்டு பாட்டு போடுறாங்க, எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. இங்கே கனி, வியானா, அதுக்கப்புறம் இவங்க சபரி 3 பேரும் சேர்ந்து ஏதோ எக்ஸசைஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்களா, பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கேன், ரொம்ப ஒரே சேட்டையாக போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவர் வினோத் வந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போகிறாரு இவங்க 3 பேரையும் பற்றி. அப்புறம் விக்ரம் எல்லாம் செமையாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் Amit, வியானா, வினோத் 3 பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க ஆதிரை பற்றி. ஆதிரை வந்துட்டு எப்போவுமே இப்படி தான் ஓவராக பண்ணிகிட்டே இருப்பாள், அவள் எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறா, ஆனாலும் பில்டப் பண்ணி இது பண்ணிகிட்ருக்கிறா, எல்லாரையும் ஒன்று ஒன்று சொல்லி பேசிகிட்ருக்கா, அவகிட்ட உஷாராக இருக்கணும், ஜெயிலே கூட வந்துட்டு நான் பயந்துகிட்டே தான் இருந்தேன், கேமரா வேறு ஒன்று தான் இருந்துச்சு, என்ன வேணால் பழி போடுவா அப்படின்ட்டு பயந்துட்டு தான் இருந்தேன்ட்டு வினோத் வந்து ஓவராக பேசிகிட்டு இருந்தார். அடுத்தது அரோராவும் கம்ருதீனும் வந்துட்டு கிச்சனில் இருக்கும்போது அரோரா சொல்கிறாங்க ஏதோ ஃபங்கஸ் வந்துடும்னு எதையோ பார்த்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கு கம்ருதீன் உடனே வந்துட்டு பில்டப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்தியா, நான் கிச்சன் டீமுக்கு வராமலே வந்துட்டு இத்தனை நாள் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அரோரா ஒரு பக்கம் சொல்ல, சரியான டேலண்ட் தான், எல்லாரையும் வெளியே போக வச்சுட்டு உங்களால் ஒரு பையன் வெளியே போயிட்டான் டேலண்டானால அப்படி இப்படின்னு சொல்ல, பிரவீன் போனதுக்கும் காரணம் அரோரான்ற மாதிரி கம்ருதீன் சொல்லிடுறாரு. என்ன உளறிட்டு இருக்கீங்க, பிரவீன் போனதுக்கு நான் எப்படி காரணமாக முடியும் அப்படின்னு அரோரா சண்டை போடுறாங்க. அடுத்து துஷாரை பற்றி சொல்ல, துஷார் துஷார் துஷார்னு எத்தனை நாளைக்கு துஷாரை பற்றியே சொல்லிட்டு இருக்க போகிற, ஏன் அப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுற, உனக்கு தெரியும்ல நான் சொன்னால் அதுவாயிடுவேன், துஷார் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, இப்போ வந்து சீன் போடாத, நீ என்ன சொன்ன, துஷார் வெளியே போயிட்டான், அவன் லைஃப்பை அவன் பார்ப்பான், என்னை ஞாபகம் வச்சிருப்பானோ இல்லையோ, நான் இப்போ கம்ருதீன் கிட்ட பேசுகிறேன்னு நீ சொன்னியா இல்லையா அப்படின்ட்டு ஒரே கத்தி கூப்பாடு போட்டு சீன் போடுறாங்க. இதில் நடுவில் வந்து பாரு புகை பார்க்க நீங்கள் வேணாம், அப்புறம் நீங்களும் கூட்டு சேர்ந்துன்னு எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணுறதா சொல்லுவாங்க அப்படின்னு கம்ருதீன் பேசிகிட்டு இருக்காங்க.
இதுக்கு நடுவில் ஆதிரை வந்து அரோராவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரேன். அம்மா நீ வராதம்மா, நீ வந்து எக்ஸ்ட்ரா பிட்டிக்கு போட்டு தூபம் போடாதன்ற மாதிரி கம்ருதீன் சொல்ல, ஹலோ நான் இப்படி தான் பண்ணுவேன், உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ட்டு அவங்க ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. டேய் என்னடா நடக்குதுங்கன்ற மாதிரி தாங்க தோணுச்சு நம்மளுக்கு அதை பார்க்கும்போது. ஆளாளுக்கு கத்திட்டு கிடக்குறீங்களேடான்ற மாதிரி. இங்கே கம்ருதீன் சப்போர்ட்டாக வினோத் வந்துடுறாரு. அவங்களாம் அப்படி தான் சில பேர் ஏற்றி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க அப்படி இப்படின்னு ஆதிரை பற்றி வினோத் சொல்ல, அண்ணா இங்கே பாருங்கண்ணே பார்த்து பேசுங்க, நான் மரியாதையை தான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, நானும் மரியாதையை தான் சொல்லிட்டு இருக்கேன்னு அவரு ஒரு பக்கம் சொல்ல, இதில் வினோத் எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வந்தாருன்னு தான் புரியல. நீ மட்டும் வந்துட்டு அரோராக்கு வரல, அந்த மாதிரி தான் நானும் வருவேன் அப்படின்ற மாதிரி அவரு ஒரு பக்கம் ஒரே வாதாடிட்டு இருக்கிறாரு. அப்புறம் செமையாக அழுதுடுறாங்க அரோரா போயிட்டு. அப்புறம் விக்ரம் உட்காந்து கன்வின்ஸ் பண்ணுறாரு, நீ கொஞ்சம் அதுலேருந்து வெளியே வா, நீ அதுக்கு காரணம் கிடையாது, கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கோ, இப்படி தான் ஏதாவது பேசி அதுக்கு அவனோட கேம் பிளேனும் சொல்லிட்டான். ஸோ நீயா தான் இதுலேருந்து சரி பண்ணி வரணும் அப்படி இப்படின்னு அவர் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுறாரு. அப்புறம் கம்ருதீன் வந்துட்டு உள்ளே உட்காந்துட்டு இருக்க அரோரா கிட்ட போயிட்டு, நம்ம எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம், 3 பேரும் பாட்டு பாடணும், இதை பண்ணோம் அதை பண்ணோம், நீ தான் என்கிட்ட பாசிட்டிவாக பேசின, அப்புறம் ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுற, அடுத்தவங்க விஷயத்தில் ஹர்ட் பண்ணுற, நான் சொன்னது உண்மைதான் உண்மைதான்ட்டு அப்பயும் வந்துட்டு வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறாரு கம்ருதீன். சரி இவ்வளோ பேசிட்டியேடா, சரி எதுவும் பேச மாட்டா இதுக்கு மேலேன்னு பார்த்தா கம்ருதீன் பாருக்கு மேலே வெளியே போய் உட்காந்துட்டு பாரு கம்ருதீன் 2 பேரும் சேர்ந்துட்டு சாண்ட்ரா கிட்ட வந்து அரோரா பற்றி தேவையில்லாமல் இது பண்ணியிருக்காங்க. எனக்கு அலர்ஜி இருக்குது அலர்ஜி இருக்குதுன்னு சொல்லி கிச்சன் டீமுக்கே இது வரைக்கும் வரல. அடுத்ததாக க்ளீனிங் டீம், அதாவது பாத்ரூம் க்ளீனிங் மட்டும்தான் பண்ணுவாளாமா இவ, வெசல் வாஷிங் கூட பண்ண மாட்டாளாம். அந்த பாத்ரூமே ஒழுங்காகவே கழுவுதில்லை, நல்லாவே இல்லை, நான் நிறைய நாள் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சாண்ட்ரா ஒரு பக்கம், பாரு ஒரு பக்கம் சீனை போட்டிருக்காங்க. ஏம்மா நீங்களாம் மட்டும் அப்படியே சுத்தமாக எல்லாத்தையும் பண்ணி கிழிச்சிட்டிங்களான்ற மாதிரி தாங்க தோணுச்சு இவங்க பேசினதை பார்க்கும்போது. அடுத்ததாக டாஸ்க் வந்துட்டு வைக்கிறாங்க, பால் மேலே பால். அந்த டாஸ்க்கு கேப்டன்சி டாஸ்க்கு. போயிட்டு எல்லோரும் வந்துட்டு ஆக்டிவிட்டி ஏரியாவில் இருக்கிறாங்க. அவுட் ஆகிற ஒவ்வொருத்தராக வந்துட்டு லிவிங் ஏரியாவுக்கு வந்துடுறாங்க. எல்லாம் பிளாஸ்மாவில் பார்த்துட்ருக்காங்க கேம் விளையாடுறத. ஃபஸ்ட்டு வந்துட்டு செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்குது. முதல்ல வந்துட்டு கனி அவுட் ஆயிடுறாங்க. அந்த ஸ்விம்மிங் பாலில் வந்துட்டு அது அங்கங்கே போட்டு வச்சுட்டுருப்பாங்க. அதை வந்து இதுவும் நின்றோன்னே போயிட்டு உட்காரணும். யாருக்கு இடம் கிடைக்கலையோ, அந்த பால் கிடைக்கலையோ அவங்க அவுட்டு. முதல்ல கனி அவுட் ஆயிடுறாங்க. அடுத்து சுபிக்ஷா அவுட் ஆகுறாங்க, அரோராவும் அவுட் ஆகுறாங்க, விக்ரம் அவுட் ஆயிடுறாரு, திவ்யா அவுட் ஆகுறாங்க. ஃபைனலாக வந்துட்டு ஆதிரை Amit செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. ஆதிரை நல்லா விளையாண்டாங்கன்னே சொல்லலாம். கீழெல்லாம் விழுந்துருவாங்க, ஆனால் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க. செம்ம ஃபன்னாக தான் இருந்துச்சு இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்குமே. அடுத்தது ஆதிரை அவுட் ஆயிடுறாங்க. Amit தான் வந்துட்டு கேப்டனாக வின் பண்ணுறாரு. அப்புறம் அவர் கேப்டன் ஆனதுனால எஃப்ஜே வந்துட்டு அந்த டைல்ஸு பொருத்துறதுக்காக இது படிக்கிறாரு. அப்புறம் அவங்க போய் டைல்ஸ் சந்தோஷமாக வந்துட்டு பொறிச்சிட்டு வராரு. அதுக்கப்புறம் சாண்ட்ராவும் பாருவும் வந்து உட்காந்து பேசிக்கிறாங்க.
திவ்யாவை பற்றி. அவள் வந்து வேணும்னே தான்க்கா பண்ணுறா, எங்களுக்கே உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும்னு தோணுச்சு, அவள் ஸ்பேஸே கொடுக்கல, இஷ்டத்துக்கும் வந்து எதனா ஒன்று பண்ணிகிட்டே இருக்கா, அப்போ அவள் வேணும்னே தான் பண்ணியிருக்கா. ஆமாம், இவளால் தான் பிரஜன் வெளியவே போயிருக்கான்ற மாதிரி சாண்ட்ரா லூசு வளரிட்டு கிடக்கு. இது வந்து இந்த வாரம் வெளியே வர்றதுக்காக சாண்ட்ரா வந்துட்டு அவங்களுக்கு அவங்களே குழி தோண்டிக்கிறாங்கன்னு தான் தோணுச்சு எனக்கு. அடுத்ததான் நாமினேஷன் ப்ராசஸ், புது வகையான நாமினேஷன் ப்ராசஸ்ன்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு. என்னென்னா, கார்டன் ஏரியாவில் பேப்பர் வச்சுருக்கோம், அதில் வந்துட்டு உங்களோட 2 பேர் நாமினேஷன் லிஸ்ட்டை வந்துட்டு அதில் எழுதி அப்படியே கசக்கி அந்த பக்கம் டோர் திறந்துருக்கும், அந்த பக்கம் தூக்கி போட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுபடி எஃப்ஜேவை ஃபஸ்ட்டு கூப்பிட்றாங்க. சாண்ட்ரா அண்ட் ரம்யா பேர் எழுதுறாரு, போட்டு வந்துடுறாரு. அடுத்தது ரம்யா வந்துட்டு பாரு அண்ட் வியானா பேர் எழுதுறாங்க. கம்ருதீன் வந்துட்டு சபரி எஃப்ஜே பேர், சாண்ட்ரா வந்துட்டு வியானா எஃப்ஜே பேர், விக்ரம் சாண்ட்ரா அண்ட் ரம்யா பேர், திவ்யா வந்துட்டு வினோத் அண்டு கம்ருதீன் பேர், Amit வந்துட்டு எஃப்ஜே ரம்யா பேர், ஆதிரை வந்துட்டு கம்ருதீன் எஃப்ஜே, பாரு வந்துட்டு சபரி ரம்யா, வினோத்துமே வந்துட்டு சபரி ரம்யா பேரை தான் எழுதுறாரு. அடுத்ததாக சுமி வந்துட்டு சபரி கம்ருதீன், அடுத்ததாக சபரி வந்துட்டு வியானாவும் வினோத் பேரையும் எழுதுறாங்க. கனி பார்த்திங்கன்னா ரம்யாவும் சாண்ட்ரா பேரும், அடுத்தது வியானா வந்துட்டு சபரியும் ரம்யாவும், அரோரா வந்துட்டு வியானாவும் சபரியும். இதே மாதிரி எல்லோரும் நாமினேட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நாமினேட் ஆனவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரம்யா, வியானா, சாண்ட்ரா, சபரி, கனி, எஃப்ஜே, வினோத், இந்த 7 பேர் தான் வந்துட்டு நாமினேட் ஆயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் வந்துட்டு சாண்ட்ரா போயிட்டா நல்லா தாங்க இருக்கும். ஓவராக சீனை போட்டுட்டு சாண்ட்ரா இல்லை ரம்யா இவங்க இப்போ 2 பேர் போனால் வந்துட்டு ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. பிக் பாஸ்ஸு ஹவுஸ்குள்ளே யார் போனாலுமே இருக்காது. ஆனால் இவங்க போனால் சுத்தமாக இருக்காதுன்னு தான் என்னோடய கருத்து. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் எடுத்தோம் பாதுகாப்பாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நாமினேட் ஆகலையோ அவங்களாம் சொல்லணுன்ற மாதிரி அந்த ஜாக்கெட்டை கொடுக்குறாங்க. திவ்யா, கனி, பாரு, சுபிக்ஷா, Amit, விக்ரம், ஆதிரை, அரோரா, அதுக்கப்புறம் இவங்க விக்ரம், இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு அந்த ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு நல்லது செய்தோம் பாதுகாப்பாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சூப்பராக சொல்லி முடிக்கிறாங்க. ஏ ஃபஸ்ட்டு டைம்டா இது அப்படின்னு பாரு சொல்ல, போன வாரம் கூட ஒரு டைம் போட்டியே அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணி அப்படியே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது சரி, இந்த வீட்டுக்குள்ளே என் நேரமும் சண்டை தான், அது கூட ஒப்புக்கு போகாத சண்டையை போட்டுட்டு உசுரை வாங்குறாங்கடான்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.